அப்படின்னும் போது இந்த கருப்புசாமியோட வாக்கு இன்ன வரைக்கும் சிறு வயதுல இருந்து வந்து எப்படி இந்த கருப்பு வந்து எல்லாம் பிடிச்சு இதெல்லாம் இது பண்ண என்னைக்கு வந்து இவன் வந்து வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இந்த கருப்பனோட அருளால எவன் அருள் இப்ப அவனுக்கு அருள் இறங்க நான் வச்சு விட்டா நிச்சயம் கிட்டவாப்பா கொஞ்சம் பின்னாடி பிடிச்சி. இறங்குடா, எனக்குள்ள கருப்பு இறங்குடா, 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 ஏடா கையேறான், ஏடா டேய்.
ஆமா, எனக்கு நீதான் முக்கியம். சரிப்பா.
அப்ப எனக்குள்ள இருக்க தெய்வத்தை ஒரு சிறு பயலுக்குள்ள இறங்குனா எந்த ஒரு இது உருவாகுன்றதை பாருங்கப்பா. எப்படி ஒரு சின்ன வயசு இது என்னோட வயசு தாங்க முடியாது. அப்பேற்பட்ட கருப்பை உன் பிள்ளை இப்ப எப்படி உட்காந்துருக்கியா, அப்ப உள்ள நான் எப்படி இருக்கேன், இந்த விஷயத்தை வந்து யாரும் தாங்க முடியாது. அதனால சிறு வயசுல வந்து கொஞ்சம் யோசிப்பேன். அதனால மீண்டும் எப்படி ஆடி அமாவாசை அன்னைக்கு அருவாமலை வாக்கு சொல்லுவேன்.
அதே மாதிரி
சாமி போட்டிக்கெல்லாம் ஆள் இருக்கு சாமி, நீங்க தான் பார்க்கணும். பாண்டி பூசாரி ஐயா தான் பார்க்கணும்.
கருப்பனுக்கு போட்டியா நான் பாத்துக்கிறேன்.
ஆமா.
கருப்பசாமிக்கு போட்டின்னும் போது எவன் நான் பாத்துக்கிறேன். போப்பா. அனைத்து மாலைப்பாறை கருப்பசாமி பக்தர்களுக்கும் வணக்கம். நான் பாண்டி பூசாரியோட இரண்டாவது மகன் MP Ramasamy பூசாரி. எல்லா பக்தர்களுக்கும் பிரதி மாதம் வியாழன் வெள்ளி நான் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதே போல அமாவாசை அன்றும் நான் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி ஒவ்வொரு மக்களுக்கும் நன்மைகள் பல செஞ்சு வர்றேன். அதனால அனைத்து மக்களும் அந்த கருப்புசாமியோட அருளும் அந்த மகான் பாண்டி பூசாரியோட அருளும் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். இது என்னுடைய வேண்டுகோள்.
ஐயா, நீங்க என்னென்ன விஷயம் எல்லாம் பண்றீங்க?
அதாவது வர்ற மக்களுக்கு அவங்களோட குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்தர்றேன். அடுத்து பல வியாதிகளால முடியாம, அதாவது சில மருத்துவர்கள் கைவிட்டுறாங்க, அவங்களுக்கும் அனைத்து விஷயங்களும் பண்ணி கொடுத்து அதுல நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துட்றேன். பேச முடியாத சில பேர்த்த பேச வைக்கிறேன், நடக்க முடியாத சில பேர்த்த நடக்க வைக்கிறேன். கண் தெரியாதவர்கள் வந்து நல்லபடியா அந்த கருப்பனோட அருளாலும், அதுல சித்தர் என் தகப்பன் அந்த மகான் எம் பாண்டி பூசாரியோட அருளால அனைத்து மக்களுக்கும் நன்மைகள் செய்யறேன்.
இங்க வர்ற மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்க? தெய்வமா பாக்குறாங்களா, மனுஷனா பாக்குறாங்களா?
ஒவ்வொரு மக்கள் வந்து நடத்தி கொடுக்கும் போது அவரவர விருப்பப்படி ஒரு சித்தராகவும் ஒரு மகானாகவும் பாக்குறாங்க.
ஐயா, உங்ககிட்ட வந்தா இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்ட்டீங்க. இது எப்படி, யாரோட அருளால பண்றீங்க? இது எப்படி நடக்குது?
இந்த விஷயங்கள் வந்து எங்களோட முன்னோர்களோட விஷயம், அந்த மகான் பாண்டி பூசாரியோட விஷயம். அதனால வந்து அந்த கருப்புசாமியோட அருளால இதை ஃபுல்லா பண்றோம் ஐயா.
தீராத நோயோட வருவாங்க சில பேர், இந்த ஆஸ்துமா, கேன்சரு அந்த மாதிரி வரக்கூடிய நபர்களுக்கு உங்களோட அருளால தீர்வாகுமா?
அந்த விஷயங்கள் அனைத்துமே நான் பண்ணியிருக்கேன் ஐயா. சில விஷயங்களை வந்து நான் வெளியிட்டிருக்கேன். அது நீங்க என்னோட விஷயங்கள்ல பார்க்கலாம். நெட்லேயே நிறைய விஷயங்கள் நான் போட்டிருக்கேன், அதை நேரடியாக பார்த்துக்கலாம் ஐயா. கேன்சர் ஆகட்டும், மித்த வியாதி ஆகட்டும், அவங்க குடும்ப பிரச்சனை ஆகட்டும், எல்லா விஷயம் நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன்.
முடியவே முடியாதுன்னு டாக்டர் கைவிட்டுருப்பாங்க சில பேஷண்ட்டை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வியாதிகளை நீங்க தீர்த்து கொடுத்துருக்கீங்களா? அப்படி தீர்த்து கொடுத்திருந்தா அந்த என்ன மாதிரி வியாதியை தீர்த்து?
அதாவதுங்கய்யா, முடியாதுன்னு அவங்க மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா அதுக்கு அப்பாற்பட்டவங்க சொல்ற வார்த்தை கடவுள் இருக்கிறார் அப்படின்னும் போது அவங்க கைவிட்ட ஆட்கள் தான் நம்மகிட்ட வருவாங்க. அப்படின்னும் போது கேன்சரை குணப்படுத்திருக்கேன். அடுத்து வந்து தைராய்டை குணப்படுத்திருக்கேன். நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் குணப்படுத்திருக்கேன். இப்படி பல தீராத வியாதி அப்படின்னா கொடிய பல வியாதிகளை அந்த கருப்பனோட அருளாலும் பாண்டி பூசாரியோட அருளாலும் நான் குணப்படுத்திருக்கேன். சொல்லுங்கய்யா.
சில பேர் விபத்துகள் மூலமா கை கால் இழந்து நடக்க முடியாம வருவாங்க. ரொம்ப அவங்கள புடிச்சு தூக்கிட்டு வர்ற ஒருத்தர் வருவாங்க. அந்த மாதிரி நடக்க முடியாத வர்றவங்களுக்கு நடக்க வைப்பீங்களா? எப்படி?
அதாவதுயா, அவங்க வர்றப்போ ஒரு ஹேண்ட் ஸ்ட்ரெச்சர் வச்சு நடந்து வர்றாங்க. அப்படி அப்பேற்பட்ட ஆள்கள் வந்து இங்க வந்துட்டு போகும்போது அந்த ஸ்ட்ரெச்சரை வந்து நேர்த்திக்கடன் நான் வாங்கிட்டு அவங்கள நடக்க வச்சு அனுப்பிச்சிருவேன். அது வந்து அவங்க செய்யற விஷயம், நான் இல்ல. அந்த கருப்பசாமியும் பாண்டி பூசாரியும் அவங்க அருளால அவ நல்லபடியா ஆக்கி அவங்களோட திருப்தியா வந்து நான் ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சில பேர் சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப டெய்லி குடிச்சிட்டே இருப்பாங்க கணவன்மார்கள்லாம். இதை பார்த்துட்டு மனைவிமார்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. டெய்லி போதையில வந்து ஏதாவது சண்டை போட்டுட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குடி நோயாளிகளுக்கு நீங்க என்ன மாதிரி வைத்தியம் பண்றீங்க? குடியை நிறுத்துறதுக்கு என்ன மருந்து வாங்க?
இதனால வந்து பல பெண்களோட குடும்பம் வந்து ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஆசி ஒண்ணு போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட மனநிலை வந்து மாறிடும். இது வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஐயா.
சில பேர் இந்த கந்திஷ்டி, பில்லி, சூன்யம், ஏவல் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்களோட குடும்பமே நாசமா போயிடும். தூக்கம் இருக்காது, நைட்டு ஏதோ ஒன்று கூட படுத்துனே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருக்கீங்களா? எப்படி உங்களுக்கு கிட்ட வரும்போது தான் தெரியும்?
அதாவது அவங்க வரும்போது வந்து சில விஷயங்களை வந்து அவங்க வந்து எலுமிச்சம்பழம் 3 கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கும்போதே அவங்களோட பிரச்சனைகள் அனைத்து வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்ப தெரிய ஆரம்பிக்கும் போது அவங்களோட பில்லி சூன்யத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்களா, எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தக்கன தெய்வத்தை வச்சு கற்பனை வச்சு என்னால என்ன செய்ய முடியுமோ அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்க குடும்பத்துல வந்து மேலும் மேலும் பல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவேன்.
இப்ப கணவன் மனைவிக்கிடையே பெரிய சண்டை வந்து கல்யாணம் ஆகி 2 வருஷம் வந்திருக்கான், 3வது வருஷம் திடீர்னு விவாகரத்து போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவர் மனைவி பார்த்து, மனைவி கணவர் பார்த்து சொல்லிடுவாங்க, இல்லைங்க நாங்க சேர்ந்தா வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை சேர்த்து வைக்க வாய்ப்பு இருக்கு.
அதாவது வந்தோரை வாழ வைக்கும் கருப்புசாமி, வருஷ நாட்டு மாலைப்பாறை கருப்புசாமி. அப்ப வந்தவர்களை என்னைக்கு நான் பிரிச்சு வச்சது கிடையாது. என்றுமே முடியாத சில விஷயங்களை சேர்த்து தான் வைப்பேன். ஆனா வந்து நிச்சயம் வந்து அவங்களை சேர்த்து வச்சிருவேன். இதான் வந்து கருப்புசாமியோட விஷயம். இது நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பேய் பூதங்கள் இது வந்து நம்ம வந்து இது வந்து ஓட்டனா ஓட்டுறது, செய்யறது, அடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. திருநீர் வைப்பேன். அது பேயா இருந்தாலும் கொடிய முனியாகட்டும் காட்டேரி ஆகட்டும் எதா இருந்தாலும் நம்ம பேச்சு கட்டுப்பட்டு போயிடும். அதனால வந்து அவங்க வந்து குணமாயிருவாங்க.
இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோட வருவாங்க நிறைய மக்கள். இந்த ரொம்ப ரொம்ப நாளா இந்த இடம் விற்காம இருக்கு, ரொம்ப நாளா இந்த இடம் பிரச்சனையோட இருக்கு, அண்ணனுக்குள்ள சண்டை, பங்காளிக்குள்ள சண்டை, அந்த மாதிரி அவ்வளவு பிரச்சனையோட வர்ற மக்களுக்கு நீங்க என்ன தீர்வு?
உள்ள காலகட்டத்துல வந்து இந்த பூமி பிரச்சனை தான் வந்து பெரிய பிரச்சனை. நம்ம ஒரு சின்ன ஒரு இடம் கூட நம்ம வந்து விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுத்து போகணும். அதை வந்து செய்ய மாட்டாங்க. இதனால மக்களுக்கு வந்து பல பிரச்சனைகள். அதனால இந்த விஷயத்த நான் பார்க்கும்போது அவங்களோட இருவருக்கும் சமாதானம் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களை உருவாக்கி அவங்க வந்து தெய்வத்தோட அருளால எல்லாத்தையும் சரி பண்ணி இருவரும் வந்து சமரசம் போற மாதிரி.
ஐயா, இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல பாத்தீங்கன்னா சில பேர் ரொம்ப நாள் உழைச்சிருப்பாங்க, மாடா உழைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு போஸ்டிங்கே இருக்காது. அவங்க வந்து புலம்புவாங்க, ஐயா நான் கதவு திறந்து விட்டேன், காலில் விழுந்தேன் அப்படி இப்படின்னு.
அவன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வர்றாங்களா உங்ககிட்ட? அப்படி வந்தாங்கன்னா நீங்க என்ன மாதிரியான தீர்வு?
நிச்சயம் ஒரு நாட்டுக்கு வந்து அரசியல் ரொம்ப ஜனநாயகம் வந்து ரொம்ப முக்கியம். அப்படின்னும் போது அப்படிப்பட்ட மக்கள் வந்து நிறையா வருவாங்க. ஏன்னா நான் கட்சியில வந்து இருந்தேன், இவ்வளவு உழைப்பை போட்டேன் அப்படின்னும் போது அரசியல், அதுபோல வந்து நம்மளோட சினிமா துறை, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நேரங்கள் அப்படி வந்து கணிக்கும். அப்படின்னும் போது கீழே அடிப்படையில் இருப்பேன் அவன் வந்து முன்னேறி போயிடுவான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் நிறைய வந்து உருவாக்கி கொடுத்துருக்கேன். என்ன வந்து இதுல பாக்குற சில பேர்த்துக்கு வந்து கண்டிப்பா புரியும், இவர்னால நம்ம அரசியல்ல இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், செஞ்சிருக்கோம். அந்த அன்பர்களுக்கு நன்றி.
ஐயா, இப்ப உங்களை வந்து அணுகணும்னா என்ன முகவரியில வந்து அணுகலாம்? இந்த இடத்துக்கு எப்படி வரணும்? இந்த இடத்தோட பேரு?
அதாவது தேனி மாவட்டம் வருசநாட்டு பகுதி உப்புத்துறை என்ற அழகிய கிராமத்துல மாளிகைப்பாறை கருப்புசாமி கோயில் இருக்கு. அதுக்கு உண்டான விலாசம் வந்து பார்த்தோம்னா நம்ம தேனி கடமலைக்குண்டு தங்கமால்புரம் இப்படி வழியா வந்தா உப்புத்துறை கிராமம். இது வந்து நம்மளோட விலாசம். அடுத்து வந்து நம்மளோட தொடர்பு வந்து சில பேர்த்துக்கு வந்து செல்போன் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அதனால வந்து நீங்க என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு சில தொடர்பு எண், என்னோட பர்சனல் நம்பர் அப்படின்னா என்னோட சொந்த எண்ணை வந்து தர்றேன் உங்களுக்கு. 81 22 51 73 87. இப்ப நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணும்னா 8122517387.
ஐயா, உங்க பேர் அப்படின்னு சொல்லுங்க.
MP Ramasamy Poosari, son of M Pandi Poosari.
என் பேர் சரவணனுங்க, கம்பம். நான் சென்னையில் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கிருந்து வர்றீங்க? என்ன பிரச்சனைக்காண்டி வந்தீங்க?
என் காலில் வந்து புண்ணாகி வந்து ஒரு 10-12 வருஷமாக ரொம்ப குதறி இருந்தது. நடக்க ரொம்ப பிரச்சனை இருந்தது. அது சாமிகிட்ட வந்து தான் அது சும்மா சாதாரணமாக எலுமிச்சை மூலமும் தண்ணி மாதிரி ஊற்றுனாரு. அது கூடிய காலி ஆயிடுச்சு, சுத்தமாக காலி ஆயிடுச்சு. நிறைய பிரச்சனையோடு இருந்தேன். எல்லா பிரச்சனையுமே ஓரளவுக்கு இங்கே வந்த பிறகு தான் தீர்ந்துச்சு. என் பேர் சரவணனுங்க.
எத்தனை நாள்ல தீர்வு கொடுக்குறாரு?
தீர்வு வந்து நான் சாமியை பார்த்து ஒரு 2 மாசத்துல இந்த பிரச்சனையெல்லாம் 12 வருஷம் பிரச்சனை தீர்ந்துருச்சு.
முடியாதுன்ற பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சா?
என்னோட குலதெய்வம் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாமல் கும்பிடாம இருந்தோம். அது எங்கே என்ன இதுன்னு இவங்க தான் சொன்னாங்க. அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துச்சு. இவர்னால தான் என்னோட வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சிது. அதுக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனையில இருந்தேன். இப்போ பழைய பிரச்சனையிலேருந்து மீண்டு ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
எங்கிருந்தெல்லாம் வர்றாங்க ஐயாவை பார்க்க?
ஐயா பக்கம் மலேசியா, சிங்கப்பூர் நிறையா இடத்துல இருந்து வர்றாங்க, நிறையா ஊர்ல இருந்து வர்றாங்க. அவங்க வர்றோம்.
பார்த்துட்டு இந்த பிரச்சனை முடியல அப்படின்னு சொன்னவங்க இல்லை முடிஞ்சு போச்சுன்னு போனவங்க அடிக்கிறதா?
இல்லை, வந்தவங்களாம் ஒரு சில நாள்லயே வந்து குணப்படுத்தி பெரிய பெரிய பிரச்சனைலாம் முடிச்சிருக்காங்க. நிறையா பிரச்சனையாக முடிச்சிருக்காங்க. நம்ம பார்த்ததுலே நான்
பிரச்சனையோட போனவங்க இல்லை, பிரச்சனை முடிச்சு தான் போயிருக்காங்க.
பிரச்சனை முடிஞ்சு தான் போயிருக்காங்க. வந்தவங்க வந்து அவங்க சாமி கூப்பிட்டாருன்னா அவரோட பிரச்சனை அவர் அதை குறிப்பிட்ட நாள்லயே தீர்ந்துடும். அது உறுதியான அவங்களோட இது வந்து பார்த்தாங்களே தெரியும், அவங்களுக்கே அவங்களுக்கு புரியும்.
சரிங்க.
தேனிலேருந்து வரேன் சார்.
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க ஐயா பார்த்தா?
ஆக்சிடென்ட் ஆகி வீட்டில் படுத்திருந்தேன் சார். அந்த காலு ரொம்ப சீரியஸாக இருந்துச்சு. அதில் வந்து கம்பி இருக்கு. அது ஆக்சிடென்ட் ஆகி நடக்க மாட்டேன் அப்படின்னு அக்கா வந்து என் கூட பிறந்தது கோயிலுக்கு வந்துட்டே இருந்துச்சு.
என்ன வேலை பண்றீங்க?
என்ன சார்?
என்ன தொழில் பண்றீங்க?
என்ன சார்?
என்ன வேலை பாக்குறீங்க?
நான் இது விழிப்புணர்வுல நாட்டுப்புற பாடகியா இருக்கேன் சார். மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வார நோய்களுக்கு பூரா நான் தான் சார் பாடகர். அப்போ நடக்க மாட்டேன் அப்படியே இருந்தேன்.
இந்த பிரச்சனைக்கு டாக்டர் கிட்ட போனீங்களா?
டாக்டர்கிட்டலாம் போனேன் சார், ஒன்றும் முடியலை.
என்ன சொன்னாங்க?
அது கம்பி வைக்கணும்னு சொன்னாங்க. அப்போ அக்கா கூப்பிட்டு வந்தாங்க, கருப்புசாமி கோயிலுக்கு போவோம் அப்படின்னு. பெரிய பூசாரி இருந்தார். நான் வந்துட்டு அப்படியே அக்காவை கூப்பிட்டு 3 நாள் உட்கார முடியல, அப்படியே கூட்டிட்டு போயிட்டேன். பெரியசாமி பூசாரி கூட வந்து இருந்ததுனால ஒண்ணுமே தெரியல. சின்ன பூசாரி வந்திருக்காங்க வான்னு சொல்லி திரும்பி அக்கா கூப்பிட்டு வந்தாங்க. வந்ததுனால ராமசாமி சாமி கிட்ட வந்தேன். வந்து இப்போ நடந்து நல்லா வேலைக்கெல்லாம் போகிறேன் சாமி. ஆனால் நல்லபடியாக எனக்கு நடக்க வச்சுட்டாரு. எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ ஊசி மாத்திரை எதுவுமே கிடையாது. நான் பாட்டில் நார்மலாக எங்கே வேணாலும் இப்போ கரெக்டெல்லாம் ஏறி எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கேன் சார்.
டாக்டராலே முடியாது கொடுத்தாரா?
ஆமாம், முடிச்சிட்டாரு சார். கம்பி எதுவுமே வைக்கல. இப்போ எது நல்லா தான் நடக்கிறேன். பாண்டி பூசாரினால மக்களுக்கு நல்லது செய்வார். எல்லாருமே இவரை நம்பி வந்தோம்னு சொன்னா எல்லாருமே நம்மளுக்கு நல்லதே கிடைக்கும். வந்துருச்சு நம்ம இப்படிதான் இப்போ வந்ததுமே எதுவுமே கிடைக்காது. வர்ற வர வர நம்ம எப்பயுமே மேல வந்துகிட்டே இருப்போம்.
எத்தனை நாள் வரணும்?
3 வாரம் வந்தாலே 4 வாரம் வந்தாலே போதும்.
4 வாரத்துல என்னென்ன கேட்கணும் வரணும்?
நம்மளுக்கு என்ன உடம்புல பிரச்சனையோ அதை நல்லபடியா செஞ்சு வச்சிருவாரு.
என்ன கிழமையில வரணுமா?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரலாம் சார். வெய்யால வெள்ளி முத நாளே வந்தால் நல்லது. உடனே
என்ன டைம்ல பாக்குறாரு?
10 மணில இருந்து சாயங்காலத்து வரையும் பாக்குறாரு. வந்தீங்கன்னா எல்லா மக்களுக்கு பூரா நல்லது செய்வாரு. நம்பி வாங்க. எது நம்பிக்கைதான் வாழ்க்கை.
பேரு?
பேர் லட்சுமணன், கோயம்புத்தூர்.
எங்கேருந்து வர்றீங்க? என்ன வேலை செய்றீங்க?
பெயிண்டருங்க.
ஐயா கிட்ட என்ன பிரச்சனைக்காண்டி வந்தீங்க?
வயிறு வலிக்காக வந்தேன். 3 மாதத்துக்கு முன்னாடி வயிறு வலிக்காக வந்தேன். ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாக்க ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. செலவு நிறையா ஆகும்னாங்க. ஐயா கிட்ட வந்தேன். கனியும் திருநூறும் தான் கொடுத்தாங்க. சரியாயிருச்சு, நல்லா ஆயிருச்சு. இப்போ ஐயா வந்து பார்த்து கும்பிட்றதுக்கு வந்திருக்கிறேன். இப்போ வயிறு வலியே இல்லை, நல்லா இருக்கிறேன் இப்போ எனக்கு.
இப்போ பழைய மாதிரி வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
இப்போ ஐயாக்கு என்ன சொல்ல வரீங்க?
கோயிலுக்கு நம்பி வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்.
என்னென்ன நாள்ல பாக்குறாங்க?
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்ப்பாங்க.
என்ன டைம் வரணும்?
12 மணிக்கு மேலே, மதியம் 12 மணிக்கு மேலே வரணும். அப்புறம் மற்ற இது வந்து அமாவாசை அன்னைக்கு பார்ப்பாங்க. நல்லா இருக்குங்க. வந்தால் எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கும்.
என் பேர் பூபதி, திருச்சி மாவட்டத்துலேருந்து வரோம்.
சரி, எங்கேருந்து வரீங்க?
திருச்சி. என் பையன் வந்து இப்போ டிஸ்ட்ரிக்ட் பிளேயராக கபடியில் இருக்கான்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்தீங்க?
ஸ்டேட் பிளேயர் ஆகணும். அது கருப்புசாமி நம்பி வந்துட்டு இருக்கேன். மாதம் மாதம் நல்லா இருக்கு. என் பையன் ஒரே லெவலு ஸ்டேட் பிளேயர் ஆகணும், அதுக்காக வந்துட்டு இருக்கேன். அது சாமி செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு, அது நம்பி வந்துட்டு. ஜல்லிக்கட்டு மாட்டம் மட்டும் எப்படிமா முன்னாடியே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கேன்.
முன்னேற்றம் இருக்கா இப்போ? முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும்? இல்ல, பையனோட இது
நல்லா நல்லா இம்ப்ரூவ்டாக விளாட்றான். அவன் வந்து ஸ்டேட் பிளேயர் ஆகணும். ஆனால் 3 மாதம் செலெக்ஷனில் 3 மாதம் இருக்குது. ஆகிட்டாலும் கவலை இல்லை. கருப்புசாமி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
வாரத்துல எத்தனை நாள் இருக்கும்?
அமாசி அமாசி வருவேன். அமாசி அமாசி சாமி வந்து பார்த்துட்டு போயிடுவேன். ஜல்லிக்கட்டு மாடு மட்டும் 3 ஓடுது. சாமியை வச்சு தான் ஓடிட்டு இருக்கு. அவருக்கு கொடுக்க அவர் உத்தரவு தர நான் மாடு வைக்க நல்லா இருக்கு.
எனக்கு ஆள்மட்டில் ஒரு வருஷமும் ஒரு ஆள் ஊற்றிக்கே இருந்தா பாப்பா. மையோ சாம்பிராணி.
உங்க பேரு?
என் பேர் முத்து பேச்சு.
எங்கேருந்து வரீங்க?
நான் கருவாணை கமிட்டி.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்தீங்க?
இந்த சொல்றீல்லப்ப, கால் மட்டிலே ஒரு ஆள் செய்வின மாதிரி ஊற்றிக்கே இருந்தாப்புல.
ஆ,
அப்போ இங்கே வந்து அழுது புலம்பி ஓடியாந்தேன். ஓடியாரவு ஒரு கனியும் தின்று கொடுத்து இதை போய் வைசாமி அப்படின்னு சொல்லி கொடுத்தாப்புல. அதை வச்ச பிறகு எனக்கு கொஞ்சம் இப்போ நல்லாவும் இருக்கு. நான் வந்து கீரை விற்கிறேன் உழவர் சந்தையில். கீரையும் நல்லா வியாபாரம் ஓடுது.
என்னென்ன கீரை விற்கிறீங்க?
இந்த மிளகாய் கீரை, வல்லாரக்கீரை, கரிசலாங்கண்ணி, முருங்கைக்கீரை, கீரை பூரா விற்கிறேன். இப்போ வந்து கையால் கொஞ்சம் நல்லா இருக்கு. அவன் ஊற்றிக்க இருந்தாலும் எனக்கு பாதிக்கல சாமி.
முன்ன இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லையா?
பரவாயில்ல சாமி.